வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த பதிவில் நாளை வர இருக்கக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையுடன் இணைந்து வரக்கூடிய பிரதோஷமானது மிக மிக விசேஷமானது. ஏனெனில் நாளை வரக்கூடிய பிரதோஷமானது இந்த வருடத்துடைய கடைசி பிரதோஷம். அது மட்டுமல்லாமல் கிருத்திகை நட்சத்திரம் கிருத்திகை விரதத்துடன் இணைந்து வரக்கூடிய இந்த ஞாயிறு வார பிரதோஷமானது மிக மிக விசேஷமானது. இந்த வருடத்துடைய கடைசி பிரதோஷமானது வர இருப்பதால் அனைவருமே நாளைய தினத்தில் கட்டாயம் சிவபெருமானை தரிசித்து வழிபாடு செய்ய வேண்டும். சிவபெருமானுக்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி தர வேண்டும். அதில் முக்கியமாக ஒரு பொருளை நீங்கள் வாங்கி தரும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து வித பிரச்சனைகளுமே நீங்கும், சகலவித கிரக தோஷங்களுமே நீங்கும், காரிய தடைகளானது நீங்கும். அதிலும் குறிப்பாக சுப காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகளானது நீங்கும். ஞாயிறன்று வரக்கூடிய ராகு கால வேளையானது மாலை நாலு முப்பது மணியில் இருந்து ஆறு மணி வரையான நேரமானது ராகு கால வேளை. அதே போலவே ஞாயிறன்று வரக்கூடிய பிரதோஷ கால வேளையானது மாலை நாலு முப்பது மணியில் இருந்து ஆறு மணி வரையான நேரமானது பிரதோஷ காலம். இந்த இரண்டு நேரமும் ஒரே நேரத்தில் வருவது பலவித தோஷங்களை நீக்கக்கூடியது, அனைத்து வித கிரக தோஷத்தை நீக்கக்கூடியது. அதிலும் குறிப்பாக நாகதோஷம், காலசர்ப்ப தோஷத்தை நீக்கக்கூடியது. சிவபெருமானுக்கு உகந்த இந்த பிரதோஷ கால பூஜையானது கர்ம வினையை நீக்கக்கூடியது, பாவங்களை நீக்கி புண்ணியத்தையும் நல்ல பலன்களையும் தரக்கூடியது. பிரதோஷ வழிபாட்டை செய்யக்கூடியவர்கள் நாளைய தினத்தில் அதிகாலையில் எழுந்து நீராட வேண்டும். பூஜை அறையில் இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய திருவுருவ படத்தை சுத்தம் செய்து சந்தனம் குங்குமம் வைக்க வேண்டும். சிவபெருமானுடைய திருவுருவ படத்துக்கு முன்பாக ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து வாசனமிக்க மலர்களை கொண்டு சிவபெருமானுடைய திருவுருவ படத்தை அலங்கரித்து கொள்ள வேண்டும். நாளைய தினத்தில் கட்டாயம் சிவபெருமானுக்கு வில்வ இலைகளை கொண்டு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வேண்டும். குறைந்தபட்சம் இருபத்தி ஓரு வில்வ இலைகளை கொண்டு சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது அதி அற்புதமான பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. சிவலிங்கத்தை வீட்டில் வைத்து வழிபாடு செய்யக்கூடியவர்கள் நாளைய தினத்தில் சிவலிங்கத்துக்கு பசும் பாலை கொண்டு அபிஷேகம் செய்யலாம். நெய், தயிர், தேன், சர்க்கரை ஆகியவற்றை கொண்டு அபிஷேகம் செய்யலாம். நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை என்பதால் நாளைய தினத்தில் உத்தியோகத்தில் பிரச்சனை உள்ளவர்கள், உத்தியோகத்துக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள், நல்ல வேலை கிடைக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள், அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் நாளைய தினத்தில் வெல்லம் கலந்த நீரை கொண்டு சிவலிங்கத்தை அபிஷேகம் செய்து வழிபாடு செய்ய வேண்டும். சிவலிங்கம் வீட்டில் இல்லாதவர்கள் வெல்லத்தை கோவிலுக்கு, அதாவது சிவபெருமானுடைய ஆலயத்தில் தானமாக தரலாம். அபிஷேகம் செய்த பிறகு குறைந்தபட்சம் இருபத்தி ஓரு வில்வ இலைகளை கொண்டு அர்ச்சனை செய்து சிவபெருமானுடைய நாமங்கள் அல்லது சிவபெருமானுடைய மந்திரங்களை சொல்லி இருபத்தி ஓரு வில்வ இலைகளை கொண்டு அர்ச்சனை செய்து சிவலிங்கத்தை வழிபாடு செய்ய வேண்டும். அதற்கு பிறகு சிவபெருமானுக்கு நெய்வேத்தியமாக எளிமையான முறையில் ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை படைத்து வழிபாடு செய்ய வேண்டும். நாளைய தினத்தில் சர்க்கரை பொங்கலை நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. நெய்வேத்தியத்தை படைத்து தீபதூப ஆரத்தி காண்பித்து வழிபாடு செய்ய வேண்டும். நாளைய தினம் மாலை நேரம், அதாவது பிரதோஷ வேளையில் சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு சென்று அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்களை உங்களால் முடிந்த அளவிற்கு நீங்கள் வாங்கி தரலாம். தூய்மையான பசும் பாலை வாங்கி தரலாம், நெய்யை வாங்கி தரலாம், தயிரை வாங்கி தரலாம், சர்க்கரை, இளநீர், பன்னீர் ஆகியவற்றை நீங்கள் அபிஷேகத்துக்கு வாங்கி தரலாம். இதை தவிர வில்வ இலைகளை அர்ச்சனைக்கு வாங்கி தரலாம், பூக்களை வாங்கி தரலாம். நீங்கள் வாங்கித்தர வேண்டிய அந்த ஒரு பொருளானது தூய்மையான சந்தன பொடியை அபிஷேகத்துக்கு வாங்கி தர வேண்டும். நாளைய தினம் பிரதோஷ வேளையில் சிவபெருமானுடைய அபிஷேகத்துக்கு சந்தன பொடியை வாங்கி தருவது மிக மிக விசேஷமானது. முடிந்தவர்கள் நாளைய தினத்தில் கட்டாயம் சிவலிங்கத்துக்கு சந்தன காப்பு சாற்றி வழிபாடு செய்வது மிக மிக விசேஷமானது. சந்தன காப்பு சாற்றி இருபத்தி ஓரு வில்வ இலைகளை கொண்டு அர்ச்சனை செய்து இரண்டு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது அதி அற்புதமான பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. காலசர்ப்ப தோஷம், நாக தோஷத்தை நீக்கக்கூடியது, சகலவித கிரக தோஷத்தையுமே நீக்கக்கூடியது, நினைத்த காரியத்தை நிறைவேற்றி தரக்கூடியது, சுபகாரியங்களில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி காரிய வெற்றியை தரக்கூடியது. இந்த வருடத்துடைய கடைசி பிரதோஷம் என்பதால் முடிந்தவர்கள் நாளைய தினத்தில் சிவலிங்கத்துக்கு ருத்ராபிஷேகம் செய்து வழிபாடு செய்வது மிக மிக விசேஷமானது, அற்புதமான பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. நாளைய தினம் நந்தி பெருமானுக்கு அருகம்புல் மாலையை அணிவித்து நெய் தீபத்தை ஏற்றி வைத்து நெய்வேத்தியமாக பச்சரிசி மற்றும் வெல்லத்தை நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்வது காரிய தடையை நீக்கி காரிய வெற்றியை தரக்கூடியது. நாளைய தினத்தில் பசுமாட்டுக்கு சப்பாத்தியில் சிறிதளவு வெல்லத்தை வைத்து உணவாக தர வேண்டும். அல்லது கோதுமை தவிடு, கீரை வகைகள், அகத்தி கீரை இவற்றில் ஏதாவது ஒரு உணவை பசுவுக்கு தானமாக தருவது மிகவும் நல்லது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.